நானே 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 நானநாம் தனனே நானநாம்.
தாந்தைய தன்னானே நானே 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 நானனாம்.
ஹே.
தனனே நானனாம்.
ஹே.
தனம் தானானே நானே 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 நானனாம். தனனே நானனாம்.
தாம் தைதார் வெல்லம்பு கத்திகள் எடுத்தோடி வாருங்கள் சேடிகள்.
ஏய்.
சகியே சேடிகள்.
ஏய்.
நாம் வீரமுடன் சென்று வேட்டைகள் ஆடுவோம் கூடுங்கள். கூட்டம் கூடுங்கள்.
தாந்தைய தன்னானே நானே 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 நானனாம்.
ஹே.
தனனே நானனாம்.
ஹே.
தனம் தானானே நானே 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 நானனாம். தனனே நானனாம்.
தாம் தைதார் கொக்கு குருவிகளும் கோலமயில்களும் கூவுதே.
ஏய்.
சகியே கூவுதே.
ஏய்.
நாம் கோதையர்கள் பார்க்க என்ன சிங்காரமாய் தோணுதே.
ஏய்.
கண்ணில் தோணுதே.
தாந்தைய தன்னானே நானே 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 நானனாம்.
ஏய்.
தனனே நானனாம்.
ஏய்.
தனம் தானானே நானே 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 நானனாம். தனனே நானனாம்.
தாம் தைதார் அன்னமயில்களும் அன்பாகவே நடனம் ஆடுதே. சகியே ஆடுதே. நான் பாவையர்கள் பார்க்க என்ன சிங்காரமாய் தோணுதே. கண்ணில் தோணுதே.
தாந்தைய கானகந்தன்னிலே கரடி புலி கூட்டம் வருகுதே.
ஏய்.
சகியே வருகுதே.
ஏய்.
அதை கத்தி எடுத்துமே சித்திரவதையுமே செய்வோம்.
ஏய்.
நாமல் செய்வோம்.
தாம் தைதார் பவளவனந்தனிலே பல பல வண்டுகள் வருகுதே. சகியே வருகுதே. நாம் பக்குவமாகவே பவளத்தை தேடுவோம் வாருங்கள். வந்து சேருங்கள்.
தாந்தைய புள்ளி மான்கள் கூட்டம் துள்ளி துள்ளி விளையாடுதே.
ஏய்.
ஓட்டம் ஓடுதே.
ஏய்.
நல்ல புல்மேயும் காட்சியும் என்ன சிங்காரமாய் காணுதே.
ஏய்.
சகியே காணுதே.
தாம் தைதார் கரடி புலி சிங்கம் காட்டானை கூட்டங்கள் வருகுதே. சகியே வருகுதே. நாம் கத்தியும் வில்லம்பும் எடுத்தோடி வாருங்கள் சேடிகள். சகியே சேடிகள்.
தாந்தைய அன்னமயில்களும் அன்பாகவே விளையாடுதே.
ஏய்.
ராகம் பாடுதே.
ஏய்.
அது ஆனந்தமாகவே என்ன சிங்காரமாய் காணுதே.
ஏய்.
சகியே காணுதே.
தாம் தைதார் சீறிய எங்குமே சிங்கமே ரங்குகள் வருகுதே, சகியே வருகுதே. நாம் சீக்கிரமாகவே சித்திரவதை செய்வோம், வாருங்கள், வந்து சேருங்கள்.
தாந்தைய வண்டுகள் ரீங்காரம் பல பல வண்டுகள் வருகுதே.
ஏய்.
சகியே வருகுதே.
ஏய்.
அதை சீக்கிரமாகவே சித்திரவதையுமே செய்வோம்.
ஏய்.
நாமல் செய்வோம்.
தாம் தைத தன்னானே நானே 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 நானனாம். தனனே நானனாம். தனனே நானே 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 நானனாம். தனனே நானனாம்.
தாந்தைய செக்கச்செவையலென செங்காடு போலவே தோணுதே.
ஏய்.
சகியே தோணுதே.
ஏய்.
அடி தேன் மொழி மகளே வாருங்கள் பின்னாலே போகலாம்.
ஏய்.
சகியே போகலாம்.
தாம் தைத தன்னானே நானே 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 நானனாம். தனனே நானனாம். தனனே நானே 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 நானனாம். தனனே நானனாம்.
தாந்தைய கொக்கு குயில்களும் கோலமயில்களும் கூவுதே.
ஏய்.
சகியே கூவுதே.
ஏய்.
அதை கோதையை நான் பார்க்க என்ன சிங்காரமாய் காணுதே.
ஏய்.
சகியே காணுதே.
தாம் தைத தன்னானே நானே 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 நானனாம். தனனே நானனாம். தனனே நானே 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 நானனாம். தனனே நானனாம்.
தாந்தைய தன்னானே நானானே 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 நானனாம்.
ஏய்.
தனனே நானனாம்.
ஏய்.
தன்னை நானானே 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 நானனாம். தனனே நானனாம். தாம் தைய தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.